கடந்த சனிக்கிழமை இரவு சீ ஆஃப் ஸ்ரீலங்காவின் நயினாதீவு நெடுந்தீவு கடற்பகுதியில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த மீனவர்கள் மீன்பிடியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது இவ்வாறானதோர் அனுபவத்தை எதிர்நோக்கினர்.
இத்தனை பேர் நிக்கிறாங்களே, எத்தனை வல்லம் பெறுது இதால. இந்தியாக்கள் கல்லால எறியினம். ஒரு நம்பரும் இல்லை. எல்லா ரோலரும் நம்பர்களை அழிச்சு போட்டு தான் வந்து உள்ளுக்கு தொழில் செய்கிறாங்க. நயினாதீவுல இருந்து 3 கிலோமீட்டர் வரும். நெடுந்தீவுக்கும் நயினாதீவுக்கும் நடுப்பட்ட இடத்துல வந்து இந்த இது நடக்குது, தொழில் நடக்குது. இந்தியாவில் சட்ட விரோதமாக தடை செய்யப்பட்ட டபுள் மடி இங்கே கொண்டு வந்து அடிக்கணும். எங்கட குண்டு கடி.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, எங்களோட சின்ன கடல்ல இந்த புண்டை போட்டு அடிச்சு தான் இவங்களை இந்த கடல் வளத்தை அழிக்கிறவங்க. பாருங்க, ராமேஸ்வர ரோலர் தூரம் சேருக்கு சொல்ற நெடுந்தீவுக்கும் நயினாதீவுக்கும் புங்குடுதீவுக்கும் இடையில நயினாதீவிலேருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில் கிடை. இதுதான் சார் GPS number. இதை நீங்கள் நாங்கள் எடுக்கிறது ஒரு ரோலர் 300 ரோலர் இல்லை. நாங்கள் தொழில் செய்கிற கடலில் கிடந்து அட்டகாசம் அட்டகாசம்னா நீங்கள் போங்க நாங்கள் செய்கிறோம்னு சொல்கிறாங்க சார். எங்களை காப்பாற்றி விடுங்க சார்.
இந்திய மீனவர்கள் கடலில் செயற்பட்ட விதம் தொடர்பில் படகிலிருந்த மீனவர்கள் இவ்வாறு தெரிவித்தனர்.
இந்தியா மீனவர்களிடத்தில் நாங்கள் சொன்னோம், இப்படி எங்களோட தொழிலாளிகள வலைகள் இவ்வளவு கிடக்கின்றன, எங்களை சேதமாக்க வேணாம், நீங்கள் எங்களோட எல்லையை விட்டு தாண்டி போங்கன்னு சொன்னோம். கல்லாலையும் இதுகளாலையும் திரட்டி அடித்தாங்க. ஆனால் சுற்றி எங்களை திரட்டினாங்க. எங்களோட கடல் பகுதியை பாதுகாத்து எங்களோட கடல் பகுதியில் உள்ள உண்மையான அந்த மீன் வளங்கள் பெருகி இருக்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் நிம்மதியாக தொழில் செய்வதற்கு எங்களோட மீனவர்களை விட்டு தரணும்.
சனிக்கிழமை இரவு எங்களோட கடற்தொழிலாளிகள் 43 பேர் நண்டு வேலை கடலில் இருந்தது. நாங்கள் அதை கடலில் கிடந்ததால் இந்தியன் ரோலர் அவ்வளவும் 2 கிலோமீட்டருக்குள்ளே வந்துட்டு நாங்கள் அப்போ உடனடியாக தொழிலாளிகள் எல்லாம் சேர்ந்து போய் அந்த ரோலரை கலைக்க போகிறதுக்கு போவேக்க எங்களுக்கு இந்தியன் ரோலர் கல் வளால இருக்கு.
இதனிடையே வடமாகாண கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசத்தின் உபத்தலைவர் நாகலிங்கம் வர்ணகுலசிங்கம் யாழ்ப்பாணத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு இது தொடர்பில் கருத்து வெளியிட்டார்.
இன்றைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்ன மோடி கடிதம் எழுதுறார். மோடி கடிதம் எழுதி என்ன செய்யறது? இது தமிழ்நாட்டு பிரச்சனை. தமிழ்நாட்டில் உள்ள பிரச்சனையை தமிழ்நாட்டில் இருக்கிற முதலமைச்சரால் தீர்க்க முடியல, கட்டுப்படுத்த முடியலன்னு பிறகு நீ முதலமைச்சராக இருக்கிற நீ விட்டுட்டு போக முடியாது. முதல் இந்த பிரச்சனை உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். உங்களுடைய ஆட்களை கட்டுப்படுத்துங்க, உங்களுடைய எல்லா நாட்டாலும் வச்சிருக்கோம். ஏற்கனவே இருக்கிற ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்தும் கொண்டு கேட்டாலும் அதுக்கு நீங்கள் செய்தி சாக்கிகள் இல்லை.